தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் நடத்திய ஒன்பதாவது கோட்ட மாநாடு காலை கொடியேற்றி துவக்கப்பட்டது. உடன் தலைமை தா. ஜாகிர் ஹுசேன் மாவட்ட தலைவர், துவக்க உரை மா. பாலசுப்பிரமணியம் மாநில தலைவர், வரவேற்புரை ப. ரவி மாநில செயலாளர், சிறப்புரை சு. செந்தில்நாதன் மாநில செயலாளர், நிறைவுரை ஆ. அம்சராஜ் பொதுச் செயலாளர், முன்னிலை சி. வேலு மாவட்ட துணை அமைப்பாளர், மாவட்ட இணைச் செயலாளர் க. ரவிக்குமார், ஜி. ராமலிங்கம், கே. பாஸ்கர் மாவட்ட தணிக்கையாளர், வட்டக்கிளை பொருளாளர் சுரேஷ் கிருஷ்ணன், வட்டக்கிளை தலைவர் கனகராஜ், சம்பத், மாணிக்கம், வட்டக்கிளை செயலாளர் கந்தசாமி, பார்த்திபன், சுரேஷ், வாழ்த்துரை மாவட்ட செயலாளர் T N G E A Murugesan, Dhanasekar, Ilango, Sivakumar, Ilavendha, நன்றியுரை மயில்சுவாமி மாவட்ட பொருளாளர். அனைவரும் மாநாட்டில் பங்கேற்றனர்.
தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். சாலை பணியாளர் சங்கத்தின் சாலை பணியாளர் சங்கத்தின் ஒன்பதாவது மாநாடு, நாமக்கல் மாநாடு, நாமக்கல் மாநாடு, கோட்ட மாநாடு, வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, அமல்படுத்து அமல்படுத்து உயர்நீதிமன்ற தீர்ப்பினை அமல்படுத்து அமல்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, கொடுக்காதே கொடுக்காதே நெடுஞ்சாலை சாலைகளை தனியாருக்கு கொடுக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, கொடுக்காதே கொடுக்காதே நெடுஞ்சாலை சாலைகளை தனியாருக்கு கொடுக்காதே. ஒழிக்காதே ஒழிக்காதே வேலை வாய்ப்பை ஒழிக்காதே. தொழிலாளர்கள் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி.
தகரட்டும், மலரட்டும் மலரட்டும் ஊழியர் வாழ்வோம் மக்கள் வாழ்வோம், மலரட்டும் மலரட்டும் பெங்கால் பீகார் மராட்டியத்தில்
அடக்குமுறைகள் தகரட்டும், மலரட்டும் மலரட்டும், ஊழியர் வாழ்வோம் மக்கள் வாழ்வோம், மலரட்டும் மலரட்டும். வங்காள் பீகார் மராட்டியத்தில்
உயரட்டும் உயரட்டும் வானில் நம் கொடி உயரட்டும், பறக்கட்டும் பறக்கட்டும் பட்டல் வீசி பறக்கட்டும், தகரட்டும் தகரட்டும் அடக்குமுறைகள் தகரட்டும், மலரட்டும் மலரட்டும் ஊழியர் வாழ்வோம் மக்கள் வாழ்வோம், மலரட்டும் மலரட்டும் பெங்கால் பீகார் மராட்டியத்தில்
உயரட்டும் உயரட்டும், வானில் நம் கொடி உயரட்டும், பறக்கட்டும் பறக்கட்டும், பொட்டல் வீசி பறக்கட்டும், தகரட்டும், கீழே இறக்கி அவுத்து விடுங்க. அடக்குமுறைகள் தகரட்டும், மலரட்டும் மலரட்டும், ஊழியர் வாழ்வோம் மக்கள் வாழ்வோம், மலரட்டும் மலரட்டும். பெங்கால் பீகார் மராட்டியத்தில்,
ஆந்திரம் கேரளம் தமிழ் மண்ணில்
ஆந்திரம் கேரளம் தமிழ் மண்ணில்,
தேசம் காத்த போராட்டத்தில்
தேசம் காத்த போராட்டத்தில்,
தொழிற்சங்க போராட்டத்தில் பணி மீட்பு போராட்டத்தில் குண்டாந்தடிகள் தாக்கிய போதும் குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும் என் குலாப் முழக்கமிட்டு ரத்தம் சிந்திய தோழர்களே,
தொழிற்சங்க போராட்டத்தில், பணி மீட்பு போராட்டத்தில், குண்டாந்தடிகள் தாக்கிய போதும், குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், இன்குலாப் முழக்கமிட்டு ரத்தம் சிந்திய தோழர்களே,
இன்னிர் இந்திய தாய்களே,
இன்னிர் இந்திய தியாகிகளே,
வீர வணக்கம் வீர வணக்கம் உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், நீங்கள் உயர்த்தி பிடித்திட்ட
வீர வணக்கம் வீர வணக்கம், உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். நீங்கள் உயர்த்தி பிடித்திட்ட
ஸ்தாபனத்தின் பதாகினை உயிர் போகும் தருவாயில் கூட நீங்கள் காட்டிய பாதையிலே
ஸ்தாபனத்தின் பதாகையினை உயிர் போகும் நீங்கள் காட்டிய பாதையிலே,
போராட்ட பாதையிலே
போராட்ட பாதையிலே
நாங்கள் வருவோம் தோழர்களே, முன்னேறிடுவோம் தோழர்களே, தோற்றதில்லை தோற்றதில்லை தொழிற்சங்கம் தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதாக வரலாறு உலகில் இல்லை.
நாங்கள் வருவோம் தோழர்களே, முன்னேறிடுவோம் தோழர்களே. தோற்றதில்லை தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதாக வரலாறு உலகில் இல்லை.
தொழிலாளர்கள் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
ஒன்று ஒன்று போராடுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம். Comrade, attention, salute the flag. Order.
ஒன்பதாவது மாநாடு நாமக்கல் மாநாடு, நாமக்கல் மாநாடு, கோட்ட மாநாடு, வெல்லட்டும் வெல்லட்டும் தமிழக அரசு தமிழக அரசு
வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசு தமிழக அரசு,
அமல்படுத்து அமல்படுத்து
அமல்படுத்து அமல்படுத்து,
உயர்நீதிமன்ற தீர்ப்பினை
உயர்நீதிமன்ற தீர்ப்பினை
அமல்படுத்து அமல்படுத்து தமிழக அரசு தமிழக அரசு கொடுக்காதே கொடுக்காதே
அமல்படுத்து அமல்படுத்து. தமிழக அரசு தமிழக அரசு, கொடுக்காதே கொடுக்காதே,
நெடுஞ்சாலை சாலைகளை
நெடுஞ்சாலை சாலைகளை
தனியாருக்கு தனியாருக்கு கொடுக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கொடுக்காதே, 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 கொடுக்காதே. நெடுஞ்சாலை சாலைகளை நெடுஞ்சாலை சாலைகளை தனியாருக்கு கொடுக்காதே, தனியாருக்கு கொடுக்காதே. ஒழிக்காதே, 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 ஒழிக்காதே. வேலை வாய்ப்பை ஒழிக்காதே, வேலை வாய்ப்பை ஒழிக்காதே. தொழிலாளர்கள் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, ஒன்றுபடுவோம்.
பூ போடும் போது
அங்கிருந்து எடுங்க. ஆ, எடுத்துட்டு வாங்க, குயிக்காக வாங்க. தம்பி அங்கே பண்ணி போகிறேன், இப்படி மாலை போடுற மாதிரி. இந்த பொதுச்செயலாளர் இருக்கு, பொதுச்செயலாளர் தலைவர். கொடி எங்கே வாங்கி எடுத்துக்கலாம் சார். கொடியில் வாங்கிப்பா, கொடி வாங்கிங்க, ஒரு இடத்துல வேணும். மிஸ் ஆகிருப்ப போங்க, போடுங்க. அந்த பூ போடுங்க, பூ எடுத்து போடுங்க. அப்படி மேலே போடுங்க. ஆ, போட்டு வணக்கங்க. இது வைங்க, கை எப்படி தூக்கி போடுங்க. ஆ, அப்படி போங்க, போங்க, போடுங்க. போங்க. கொடி வாங்கி சார், போட்டு வச்சு. இந்த காலமைக்கு போச்சு எடுத்துக்கலாம். ம், அவுட்டர். இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வந்து செட் பண்ணிங்கன்னா போதும். அந்த ஐயா மேலே வாங்க. கொஞ்சம் நீட்டாக
ஸ்டேட் பேங்க்ல கூட போட்டு
சரி, ஒன்றும் இல்லை, நீட்டாக மட்டும் பண்ணால் போதும். வாங்க.
மினி ஸ்டேட்மெண்ட் போடுங்க, வரும். மினி ஸ்டேட்மெண்ட்
சரி.
சரிங்க, வேலையில் போட்டு பாருங்க.
எங்கள் அம்மாவோட கொண்டு வந்து சொல்லிட்டாங்க. எங்கே
வராது வராது.
வெளியே போயிருக்காரு. எங்கே போக முடியும்? ஏம்மா? மாப்பிள்ளை மாட்டேன். அம்மா எங்க?